அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
புகழ் இயேசுக்கே நன்றி. நான் சாஸ்திரி நகர்லேருந்து வரேன். என் பேர் ஞானமேரி. அஹ் ஒரு நாலு நாளாகவே ஒரு நெஞ்செரிச்சல். நான் வந்து aaradhanai பண்ணும்போது குனிய முடியல. கரெக்டாக அந்த தொப்புளுக்கு மேலே ஃபாதர் சொன்ன மாதிரி ஒரு பிடிப்பு மாதிரி இருந்துச்சு. குனியும் போது முடியலையே என்னால் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு ஏஞ்சி நிற்கும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஃபாதர் நான் நான் ப்ரே பண்ணியிருக்கும் போது கரெக்டாக அந்த இடத்த சொன்னாங்க, அந்த இடத்துல புடி மாதிரி இருக்குது, உங்களுக்கு விடுதலை கொடுக்குறாரு ஆண்டவர், நெஞ்சு அடிச்சிருந்து விடுதலை கொடுக்குறாருன்னு. அந்த ஸ்பாட்லேயே நான் தொட்டு பார்த்தேன், அந்த வலியே காணோம், எனக்கு நெஞ்சு எரிச்சலையும் காணோம். நான் அங்கேருந்து வரும்போது தயிர் சாதத்தில் மிளகாலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் அம்மா சொன்னா, நெஞ்சு எரிச்சலுக்கு நீ மிளகா போட்டு எடுத்துகிட்டு போகிற அப்படின்னாங்க. நான் அம்பத்தூர் கோயிலுக்கு தாம்மா போகிறேன், அங்கே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டேன். நெஞ்செரிச்சலே இல்லை. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. நான் கீர்த்தனா. நான் புழல் புனித அந்தோனியார் ஆலயத்துலேருந்து நான் வரேன். ஸோ என்னோடய அப்பாக்காக நான் இன்றைக்கி சாட்சி சொல்லலான்னு இருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து வாய் புண்ணு குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தது. வாய் ஃபுல்லாகவே அங்கங்கே ஒன்று வரும், அப்புறம் சரியாகும், திருப்பி வரும். அது நாளடைவில் வந்து பெருசு பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. பெருசானா ரொம்ப அப்படியே ஜஸ்ட்டு ஓட்டை வெல்ற அளவுக்கு ரொம்ப பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. போகாத ஸ்பெஷலிஸ்ட் இல்லை, பயாப்சி பண்ணுறது, எண்டோஸ்கோபி பண்ணுறது, கேஸ்ட்ரோஸ்கோபி பண்ணுறது, எல்லா ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டோம். பட் அதுக்கு வந்து ஃபைனலாக ஸ்ட்ரெஸ்ஸு தான் காரணம், ஸ்ட்ரெஸ்னால தான் வருதுன்னா இந்த இதனால தான் ஸ்ட்ரெஸ் வருது, அதனால இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு டாக்டர்ஸுமே வந்துட்டு இதோட அப்படியே வாழ பழகிக்கோங்க, இவ்வளோ தான் நம்மளால், இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் தான் நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் நான் இந்த ஜனவரி மாதம் வந்து நான் ஆண்டவர்கிட்ட வந்து நான் ஒப்பு கொடுத்துட்டேன், இந்த மாதிரி வந்து எனக்கு என் அப்பாவுக்கு வந்து நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும், அவர் வந்து சரியாயிடணும்னு. ஸோ இன்றைக்கி வந்து அவர் முக்கால்வாசி வந்து சரியாயிட்டார். எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அவரை சரியாயிட்டார். இப்போவும் வந்து சின்ன சின்னதாக வருது. ஆனால் அவர் அப்போ வந்து அவரால் சாப்பிட முடியாது, எந்த பொருளுமே சாப்பிட முடியாது. எதுவாக இருந்தாலும் கஞ்சி மாதிரி தான், தயிர் சாதம் இவ்வளோ தான் அவரால் சாப்பிட, கொஞ்சம் கூட காரம் பட்டாலும் எரியுது எரியுதுன்னு சாப்பிட மாட்டார். அதனாலேயே சரியாக தூக்கம் இல்லாமல் இருந்தது. பட் இப்போ வந்து சின்ன சின்னதாக வருது. அது இன்னும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் சீக்கிரமே சரியாயிடும்னு நான் நம்புகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கேன். Praise the Lord.
அந்த அப்பா தான் இவர். இப்போ ஆண்டவருடைய கைகளுக்கு உள்ளவே அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் தொட்டிருக்கிறார். அவர் குணமாய் கொண்டிருக்கிறார். கூடிய விரைவிலேயே நூற்றுக்கு நூறும் அவர் சாட்சி சொல்லுவார்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. போன வாரம் என் பேர் அருளானந்தி, சென்ட் ஜோசப் பங்கை சேர்ந்தவ. போன வாரம் முதல் வெள்ளிக்கிழமை நான் வரணும்னு சொல்லிட்டு நைட்டு படுத்தேன். காலையில் எழுந்திருக்கும் போது என்னால் எழுந்திருக்கவே முடியல, ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எழுந்து எப்படியாவது இன்றைக்கி போகணுன்னுட்டு எழுந்து உட்காந்து ஒரு ஜபமாலையும் சொன்னேன். அப்பவும் எனக்கு உடம்பு தெளியவே இல்லை. படுத்துட்டேன். படுத்துட்டு ஒரு நல்லா கொஞ்சம் தே தூங்கி எழுந்த ஆண்டவரே, நான் எப்படியாவது ஆராதனைக்காவது நான் போய் கலந்துக்கணும், என்னை எப்படியாவது கூட்டின்னு போயிடுங்கப்பான்னு வேண்டிக்கினே எழுந்து குளிக்க போயிடலான்னு சொல்லிட்டு போய் குளி மெதுவாக குளிச்சுட்டு கிளம்பி வந்தேன். வரேன்னா லஞ்சுக்கெல்லாம் வந்துட்டேன். இங்கே க எழுந்து வந்துட்டேன். வரும்பொழுது எனக்கு உடம்பு பூரா அப்படியே ஒரு மாதிரி உப்பிக்கின்னு கால்லாம் வலி, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. மெதுவாக நடந்து வந்தேன். எப் ரெண்டு வாரமாக இந்த காலில் வந்து எனக்கு கீழே பாதத்தில் சொர சொரன்னு அந்த ஒரு மாதிரி ஷாக் அடித்த மாதிரி பர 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 பரன்னு அந்த நரம்பு ஒரு மாதிரி பண்ணினே இருந்தது. ரெண்டு வாரமாக நானும் எப்படி எப்படியாவது பண்ணி பார்த்தேன், தைலம் தடவி பார்த்தேன், தேய்ச்சி பார்த்தேன், எதுவுமே இல்லை. வந்துட்டு நான் வந்து உக்காந்து ஜெபம் பண்ணினே இருக்கும்போது ஆண்டவர் என்னை தொட்ட ஒரு ஃபீலிங் வந்தது. aaradhanai டைமில் ஜெபம் பண்ணி திரும்பும்போது ஆண்டவர் தொட்ட ஃபீலிங் வந்தது. அந்த நேரமே எனக்கு அந்த பரபரப்பு, அந்த அரிக்கும் அப்படி ஒரு மாதிரி துடிக்கிற மாதிரி பரபர பரபரன்னு அப்படி என்னால் சமாளிக்கவே முடியாது. aaradhanai முடியறதுக்குள்ளே பார்த்தா அந்த வலியே எனக்கு இல்லை, உடம்பும் லேசாக ஆயிடுச்சு, காற்றுல பறக்கிற மாதிரி இருந்தது.
என் பேர் பிரிசிலா. நான் கோல்டன் சார்ஜ் நகர்லேருந்து வரேன். எனக்கு தூக்கமே வராது நைட்டானா. இந்த அருளாலயத்துக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஜெயிப்பேன். எனக்கு நல்லா தூக்கம் வரணும். இப்போ நைட்டானா இப்போ ஒரு பத்து நாளாக நல்லா தூங்குறேன். அதுக்கு இயேசுவுக்கு நன்றி. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
என்னோட பெயர் மேரி கிளாடிஸ். பக்கத்தில் அம்பத்தூர் அந்த அத்திப்பேட்டிலேருந்து வர்றேன். என்னோடய பையன் கடந்த மூன்று வருடமாக இரவு பணியிலே இருந்துகிட்டு இருந்தான். அப்போ எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவனோட உடல்நிலை வந்து இப்படி நைட் டியூட்டியே பார்த்துட்டு இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருந்தேன். ஒரு வருடமாக அவனுக்காக ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன், பகல் வேலை கிடைக்கணும் கிடைக்கணும்னு. அப்புறம் இங்கே வந்ததுலேருந்தும் நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். கடந்த ஜூன் மாதமே அவனுக்கு பகல் வேலை கிடைக்க வேண்டியது. ஆனால் ஜூன் மாதம் போயிடுவேன்னு சொன்னால் போகலை. அப்புறம் ஜூலைலேருந்து போயிடுவேன்னு சொன்னால் கிடைக்கல. அப்புறம் ஆகஸ்ட்டுன்னு சொன்னான். அப்புறம் செப்டம்பர் ஒன்று கண்டிப்பாக நான் கிடச்சிருமா போயிடுவேன்னு சொன்னான். ஆனால் ஒரே இழுபறியாகவே இருந்துகிட்டு இருந்தது. இங்கே வந்து நல்லா நான் ப்ரேயர் பண்ணேன். நான் சாட்சி சொல்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணேன். அதே மாதிரி அது போன மாதம் என்கிட்ட சொன்னேம்மா, நான் ஒரு கனவு கண்டேன், வேளாங்கண்ணியில் முட்டி போட்டு நடக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா. அப்போ அது கூட எனக்கு என் ஏன்னு புரியலை. அப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று கண்டிப்பாக போயிடுவேன்னு சொன்னான், ஆனால் போகலை. செப்டம்பர் எட்டு மாதா பிறந்த நாள் அன்னைக்கு அவனுக்கு பகல் வேலைக்கு போகிற இது கிடச்சிது. அப்போ தான் அந்த கனவுக்கும் இதுக்கும் சரி மாதாவோட அருளால் கிடச்சிருக்குன்னு நான் சாட்சி சொல்லுவேன். நீங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
என் பேர் மர்சி. நான் அயனாவரம் டான் போஸ்கோ சர்ச்லேருந்து வரேன். எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் இடுப்பு வலி இருந்துச்சு. அதாவது இங்கே அருளாலயத்துக்கே வர முடியாத அளவுக்கு இருந்துச்சு. போன முறை ஃபீஸ்ட்டுக்கெல்லாம் கூட உட்கார முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாலு முறை விழுந்ததுனால இந்த கால் நடக்கும்போது தடுமாறும். அது அதனால் பயப்படுவாங்க தனியாக வர கொள்ளெல்லாம். இப்போ பயந்துகிட்டே இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்துச்சு. போன வாரம் ஃபாதர் வந்து அந்த யா இடுப்பு வலி இருக்கவங்களுக்கு குணமாகுது, அவங்களுக்கு கால் நடக்கும்போது பின்னும் நடக்க முடியாது ப அப்படின்னு சொன்னார், தடுமாறும்னு சொல்லிட்டு. அதுலேருந்து அவங்களுக்கு இடுப்பு வலியே இல்லை.
ஆறு மாதமாக உடம்பு ஒரே அரிப்பு. எவ்வ என் பேர் குப்புராஜ். ஒரே அரிப்பு தாங்கலை. எவ்வளோ நாட்டு மருந்து, ஆர்ஜேஆர் நிறைய மருந்து வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டோம் நடக்கலை. கடைசியில் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீ டிவைனுக்கு வரணும் வேண்டு நல்லா ஆகுனாங்க. நான் இது மூணாவது வாரம். முதல் வாரம் வர சொல்லி எனக்கு சுகர் அறுநூற்றி எட்டு. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நானூற்றி எட்டு, சாப்பிட்ட பிறகு அறுநூற்றி எட்டு. சரி, முதல் வாரம் டிவைனுக்கு வந்து போயிட்டு போனேன். ரெண்டாவது வாரம் செக் பண்ண சொல்ல ஆண்டவரை நினச்சி எனக்கு சுகர் நார்மல் நூற்றி இருபது நூற்றி நாற்பது. இப்போ எனக்கு இந்த அலர்ஜிலாம் எதுவுமே இல்லை, தலை சுற்றல் இல்லை, நல்லா இருக்கேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவே வாழ்க.
என் பேர் மோனிகா. நான் பேஷன் பிரிட்ஜு சகாய மாதா பங்குலேருந்து வரேன். நான் இந்த மாதம் அஞ்சாந்தேதி நான் இங்கே வந்திருந்தேன். எனக்கு இறந்த ஆன்மா அதிகமாக வந்துகிட்டே இருந்தாங்க. எங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து ஆன்மாக்களும் எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்தது, எதுக்காக இவங்கெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே வந்து நான் ப்ரேயரில் ஜெபிக்கும் போது ஃபாதர் சொன்னாங்க, அவங்க வர்றது வந்து நீங்கள் பயப்படுறதுக்காக அல்ல, அவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அவங்களுக்காக நான் ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து அவங்க இப்போ வர்றதில்லை.
நான் டிஜி அண்ணா நகர்லேருந்து வரேன். என் பேர் தங்கம். கடந்த நாட்கள் வந்து ஒரு டூ வீக்ஸ் தான் ஆகுது. அரவிந்த் ஹாஸ்பிட்டல் வந்து என் பையன் வந்து தான் என்னை கூட்டிகிட்டு போனான். ஆனால் நான் பயந்துட்டு இருந்தது என் கண்ணில் வந்து கேட்ராக்ட் தான் இருக்கேன், சுகர் பேஷண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி டாக்டருங்களும் வந்து அப்படி தான் சொன்னாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அதில் வந்து ஒரே ஒரு இரக்கத்தின் ஆண்டவர் ஜெபமாலை தான் நான் சொன்னேன். அந்த டாக்டரே வந்து சொல்லிட்டாங்க, உங்களுக்கு கேட்ராக்டும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் கண்ணாடி யூஸ் பண்ணுறதுன்னா கண்ணாடி யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கண்ணாடியை விட்டுருங்க. ஆனால் நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ண இது வரலும் கண்ணாடி யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். ரிட்டையர்ட் ஆனதுலேருந்து அந்த கண்ணாடியை தொடுறதே கிடையாது. என்னை ஆண்டவர் வந்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்த ஆண்டவருக்கு நன்றி. மறுபடி வந்து இந்த கால் வலி, த்ரீ டேஸாக தான் இருக்குது. இந்த கால் வலியில் நான் நினச்சேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு, நான் எப்படி வந்து இந்த அருளாலயத்தில் போய் நான் ஃபுல் டே உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபாதர் வந்து சொன்னார், இந்த கால் வலி உள்ளவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சுன்னு சொல்லி. உண்மையில் அதே இடத்துல இருந்துக்கிட்டு இந்த கால் வலி வந்து எனக்கு முழுவதும் சுகமாகி ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகமாக உட்காந்துருக்கேன்.
எனக்கு இந்த பக்கம் ரொம்ப வலியாக இருந்தது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் இந்த சர்ச்சுக்கு வந்தேன். எனக்கு இங்கே தாங்க முடியாத வலி. அப்போ என்ன ஃப்ரெண்டு எல்லாருமே சொன்னாங்க, ஹார்ட் அட்டாக்காக இருக்கு உனக்கு, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போன்னுட்டு. என்னுடைய ஃப்ரெண்டு அந்தோனி அம்மாள்னு அவங்க பேர். அவங்க சொன்னாங்க, ஒரு பிரச்சனை இல்லை சிஸ்டர், நீங்கள் வாங்க நம்ம அருளாலயத்துக்கு போகலாம் போவோம் அப்படின்னாங்க. அவங்க இங்கே கூட்டிகிட்டு வந்து மூணாவது வாரம் நான் இந்த சேரில் திடீர்னு வந்து உக்காந்தேன். இந்த இந்த சிஸ்டர் பக்கத்தில் தான் உக்காந்துட்ருக்கேன். ஃபாதர் இங்கே இருந்து ப்ரேயர் பண்ணுறாரு. யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து கை வலி, அவங்களுக்கு குணம் ஆயிடுச்சு குணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபாதர் நின்று சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. என்னுடைய கையை நான் கையை வச்சு பார்க்குறேன், என் வலி இல்லை, இங்கே இந்த சைடில் வலியே இல்லை.
நான் வில்லிவாக்கம் பங்குலேருந்து வந்திருக்கேன். என் என் பேர் த்ரேசா மேரி. என் பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து வேண்டிட்டு போனேன். இரக்கத்தின் ஆண்டவர்கிட்ட வேண்டினது என் மகனுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சது. அதற்கு ரொம்ப நன்றி சொல்லுகிறேன்.
என் பெயர் மேரி ஸ்டெல்லா. நான் அம்பத்தூர் சன் ஜோசப் பங்குலேருந்து வந்திருக்கேன். எனக்கு ஒரு மூணு மாதமாக இன்கம் டேக்ஸ் கார்டும் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் எங்கே வச்சேன்றதையும் எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. எங்கெங்கேயோ தேடுறேன், ஆனால் எனக்கு சுத்தமாக ஞாபகம். பசங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்கேயோ வச்சிட்டீங்க. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே உமக்கு சித்தமானா இந்த மூணு கார்டுமே எனக்கு கிடைக்க வழிகாட்டுங்கன்னு. சரி, ஒரு மாதம் ஆச்சு, தேடினேன், கிடைக்கல. ரெண்டாம் மாதம் ஆச்சு, தேடினேன், கிடைக்கல. மூணாவது மாதம் நேற்று புதன் செவ்வாய்க்கிழமை இங்கே ஆயிரம் மணி ஜப்மாலைக்கு வந்திருந்தேன். அப்போ அவன் அம்மா கிட்ட சொன்னாம்மா, எப்படியும் இது எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிவிட்டு அதை முடிச்சுட்டு புதன்கிழமை நேற்று நான் வேறு எதையோ தேடும்போது எந்த மூணு கார்டும் ஒன்றாவே கிடச்சிது. அப்போது நான் சொன்ன அருளாலயத்தை கண்டிப்பாக நான் வந்து சாட்சி சொல்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு ப்ரேயர் பண்ணேன், கிடச்சிது. எல்லாம் வல்ல ஆண்டவருக்கு கோடான கோடி மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
என் பெயர் அருளானந்தி. நான் சென்ட் ஜோசப் பங்கை சேர்ந்தவன். நான் வந்து யூடியூப்பில் வர்ற ஜபத்தை எல்லாம் என் தங்கச்சிங்களுக்கு அருளாலய ஜபத்தையும் வர்கீஸ் ஃபாதர் ஜபத்தையும் எங்கள் தங்கச்சிக்கு மும்பையில் இருக்கிற அவளுக்கும் பெங்களூரில் இருக்கிற என் தங்கச்சிக்கும் அனுப்பினே இருப்பேன். இது அப்பப்போ அனுப்பும்பொழுது ஒரு நாள் அந்த யூடியூப்பில் நம்ம ஜபத்தை கே அருளாலய ஜபத்தை கேட்டுன்னே இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப நாளாக அந்த கழுத்து வலி இருந்ததுன்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிக்கின்னு தான் எங்களுக்கும் தெரியும். அப்புறம் சரியாயிடும் டாக்டர்கிட்ட போனால் சரியாகலை. ரொம்ப நாள் வரைக்கும் இருந்துக்கினே இருந்தது. யூடியூப்பில் ஜபத்தை உக்காந்து பார்த்துன்னே இருந்தாலும் நம்ம ரஃபேல் ஃபாதர் ஜபம் ஓடினே இருந்துக்குது. அப்போது அந்த ஜபத்தை கேட்டுனே இருக்கும்போது இந்த கழுத்து வலி சரியாக மாட்டேன்தே, எப்போ சரியாகும் ஆண்டவரே எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவள் அப்படியே ஜபம் பண்ணி அப்படியே இருந்துன்னு ஆராதனையை பார்த்துன்னே இருந்தாளாம். அந்த ஆராதனை நேரத்தில் அவளுக்கு யூடியூப்பில் பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு கழுத்து வலி நீங்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாராம். அது அவளால் நம்பவே முடியலையா. நம்ம யூடியூப்பை பார்த்துன்னு இருக்கிறோம், நமக்கு கழுத்து வலி இருக்குது, ஏசப்பா நன்றி நன்றின்னு அவள் பாட்டுன்னு நன்றி சொல்லிக்கினே இருந்தாளாம். அப்புறம் முடிஞ்சிட்டு ரெண்டு நாள் கழிச்சு தான் அவளுக்கு நல்லா ஃப்ரீயாகிடுச்சு, கழுத்து வலியே இல்லைன்னு சொல்லிட்டு நேற்று சாயந்தரம் தான் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு எப்படி க நன்றி சொல்கிறதுன்னு என்கிட்ட கேட்டா. அவளை சுகப்படுத்தின ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜாக்லின். நான் கொரட்டூர் பங்குலேருந்து வரேன். கொரட்டூர் இன்ஃபன்ட் ஜீசஸ் பங்குலேருந்து வரேன். நான் இந்த போன நைட்டு நைட் ப்ரேயருக்கு அட்டன் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து ஃபாதர் வந்து வெளிப்பாடு கொடுத்தாரு. இது மாதிரி கண்ணில் வந்து அரிப்பும் எரிச்சலும் இருக்கவங்களுக்கு வந்து கடவுள் குணப்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்துட்டு அது எனக்கு தானே தெரியாது. ஏன்னா எனக்கு அது நான் ஃபீல் பண்ணவும் இல்லை. ஃபாதர் வந்து சொன்ன உடனே நான் சரி பரவாயில்ல எழுந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நின்றேன். அப்போது ஃபாதர் என்ன கேட்டார்னா, இன் நான் வந்து ஒரு மூணு மாதமாக கண்ணுக்கு மருந்து போட்டுட்டு தான் தூங்குவேன். நைட்டும் நடு நடுவுலெல்லாம் பகல்லெல்லாம் போடுவேன். அப்புறம் டேப்லெட்டும் சாப்பிட்றேன் மூணு மாதமாக. அப்போ ஃபாதர் கேட்டார், இன்றைக்கி நீங்கள் போட்டுட்டு இங்கே வந்தீங்களான்னு கேட்டார். நான் சொன்னேன் இல்லைன்னு. அப்போ உங்களுக்கு குணமாயிடுச்சு அப்படின்னாரு. சரி, அதே மாதிரி நான் வீட்டுக்கு போனதுலேருந்து அந்த மருந்தும் சாப்பிட்றதில்ல, கண்ணில் ட்ராப்ஸும் போடுறதில்ல. ஸோ எனக்கு கடவுள் ஃபுல் ஹீலிங் கொடுத்துருக்காரு.